மகர ராசி நபர்களுக்கு வரக்கூடிய 2024 ஜனவரி மாதத்திற்கு உண்டான பலன்கள். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சக வீட்டில் யோகாதிபதியான சுக்கிரனுடைய தொடர்பு ஒரு 20 நாட்களுக்கு உங்களுக்கு இந்த லாப விஷயத்தில் சுக்கிரன் கொஞ்சம் அதிகமாகி உருவாக்கி தருவதற்கான சூழ்நிலையில் இருக்கிறார். 12ல் செவ்வாய், சூரியன் இந்த மாதிரியான கிரக நிலைகள். 6ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தக்கூடிய புதனோட நிலைமை. ஸோ மகர ராசிக்கு சுக்கிரன் மட்டுமே இந்த ஜனவரி மாதத்தில் எல்லா விஷயத்திலையும் தாங்கி பிடிக்கக்கூடிய நிலைமையில சுக்கிரன் இருக்குது மகர ராசிக்கு. அடுத்த அமைப்பாக சூரியனும் செவ்வாயும் 12ல். ஸோ மகர ராசிக்கு என்ன விஷயங்கள் எப்படி கிடைக்க போகுது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த 11ஆம் இடத்துல இருக்குது இந்த மாதத்தில். அப்போ 11ஆம் இடங்கிறது லாபம். இன்னும் சொல்லப்போனால் ப்ராப்ளத்திற்கு சொல்யூஷன் தரக்கூடிய இடம் 11. மகர ராசி நபர்களுடைய ப்ராப்ளத்திற்கு ஏதேச்சும் ஒரு விஷயம் மூலியமாக மேலே வர்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், சாத்தியக்கூறுகள் உண்டு. சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கிறதுனால ஒன்றும் வலு குறைவுலாம் கிடையாது. வலுவான ஒரு அமைப்பில் 5ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. அப்போ மகர ராசி நபர்களுடைய இயக்கங்கள் 2024 பிகினிங்லனாச்சும் குறைய ஆரம்பிக்குமா என்றால் நிச்சயமாக குறையும். அது ஒவ்வொரு விஷயம் என்னன்னு பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த சுக்கிரன் எங்கே இருந்தாலும் மகர ராசி கெடுக்காத ஒரு கிரகம். அப்போ 11ல் இருக்குன்னாக்கா அந்த 11ஆம் இடத்து விஷயங்கள் ஒரு டவுனான நிலைமையில இருக்குது அப்படின்னா அதை வந்து மேலே கொண்டு வரும். டவுனான விஷயத்துலேருந்து உங்களை வந்து அப்சைடுக்கு மேலே கொண்டு வரும். இது 5ல் இருந்தால் அப்படி தான், 6ல் இருந்தால் அப்படி தான், 10ல் இருந்தாலும் அப்படி தான், 11ல் இருந்தாலும் அப்படி தான், 12ல் இருந்தாலும் அப்படி தான். எந்தெந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல அந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தை மேலே கொண்டு வரும். ஸோ மகர ராசி நபர்களுடைய அந்த தொலைநோக்கான லாப நோக்கான ஒரு விஷயங்கள் இந்த மாதத்தில் பிரதிபலிக்கும். அதற்கு அடுத்த அமைப்பாக மகர ராசி நபர்களுடைய இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் ஒரு 2-3 இயர்ஸாக ஒரு சரியான சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே டெவலப் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட டெவலப்பு இந்த காலகட்டத்தில் வெளியில் கொண்டு வர்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இட நகர்வின் மூலியமாக டெவலப் உண்டு. இல்லை ஒரே இடத்துல தான் இருக்கிறோம் அதன் மூலியமாக டெவலப் பண்ணுன்னா அதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இடநகர்வு என்பது ஜாதகத்தின் வழியாக, ஏன்னா 12ஆம் இடமும் ஆக்டிவாக மாறப்போகுது இந்த மாதத்தில். அப்போ ஜாதகத்தில் இடநகர்வு இருக்கிற நபர்களுக்கு அந்த இடநகர்வின் மூலியமாக ஒரு சேஞ்ச் லைஃப்பில்.
ஸோ இந்த 11ஆம் இடம் தான் ஒரு மனிதனுடைய லைஃப் சேஞ்சுக்கு முக்கியமான இடம். அந்த இடத்துல யோகாதிபதி சுக்கிரன் வர்றது நிச்சயமாக அந்த லைஃப் சேஞ்சுக்கு நீங்கள் அதிகமாக கஷ்டப்பட தேவையில்லை. இது வரைக்கும் கஷ்டப்பட்ட அமைப்புகளே போதும். இதுக்கு மேற்பட்டு சின்ன விஷயத்தை கொஞ்சமாக மூவ் பண்ணாலே அது உங்களுக்கு லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையே அமையும். குறிப்பாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு, முதல் போட்டு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு நல்ல சேஞ்சு தான் கொடுக்கும். குறிப்பாக இந்த மிஷினரி ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு சம்மந்தப்பட்டது, மோட்டார் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இதெல்லாம் மையப்படுத்தி நீங்கள் வந்து சனியின் காரகத்துவ விஷயத்தில் ஒரு தொழிலில் இருக்கிறீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட உயர்விலை கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். ஸோ தொழில் ரீதியான ஒரு பண தேக்கம், பணக்குறைவு, பண வருவாய் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புலம்பிகிட்டு இருக்கிற மகர ராசினவர்களுக்கு தொழில் மூலியமான வியாபார அமைப்புகள் நல்லபடியாக கை கொடுத்து உங்களுக்கு தொழில் நல்ல டெவலப்பிங் அப்படிங்க, அதன் மூலியமாக நல்ல லாபம் அப்படிங்கிறது நீங்கள் வச்சுக்கிங்க அப்படிங்கிறது கிடைக்கும். அதற்கடுத்த அமைப்பாக நிச்சயமாக சுக்கிரனுடைய காரக விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் கை கொடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொகுசான விஷயங்கள், இல்லை பணத்தை நிறைய செலவழித்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் அப்படியே ஒரு ஸ்டன்னான நிலைமையில இருக்கிறீங்க. பணத்தை நீங்கள் வந்து இதற்கு முன்னாடி செலவு பண்ணி அந்த விஷயம் கை கொடுக்குன்னு நம்பிக்கிட்டு, ஆனால் அந்த விஷயங்கள் கை கொடுக்காம அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குன்னா அந்த கிணத்துல போட்ட கல் இதுக்கு மேற்பட்டு கரைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த லாபங்கள் இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அறுவடை பண்ணக்கூடியது தான். உங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கான லாபத்தை நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய நேரம். புரியுதுங்களா? தவறுகள் குறையப்பட்டு சரியான விஷயங்கள் உங்களை வந்து டெவலப்பில் கொண்டு வரும். சுக்கிரனுடைய அடுத்த விஷயங்கள் வாழ்க்கை துணையின் மூலியமான உங்களுக்கு லாபங்கள் இந்த காலகட்டத்தில் அமையும். வாழ்க்கை துணையை உங்களுக்கான லாப விஷயத்திற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்வீர்கள். அவர்கள் மூலியமான ஒரு பயன்பாடு உங்களுக்கு உண்டு. பெண்கள் மூலியமான லாபங்கள் உண்டு, நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும். அதற்கடுத்த அமைப்பாக ஒரு விஷயம் வந்து ரொம்ப காலமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அந்த முயற்சி கொஞ்சம் வருது, சக்ஸஸ் ஆகுது, அப்புறம் திருப்பி போயிடுது, அப்புறம் சில சமயம் வந்து முயற்சி எடுத்து வீணாக போயிடுது. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு லாங் டேர்முக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். புரியுதுங்களா? அந்த முயற்சிங்கிறது எப்போ கை கொடுக்குன்னு தெரில, எப்போ எனக்கு விடிவு காலம்னு தெரில, அது அந்த முயற்சி மட்டும் எனக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா நான் வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்னு மாதிரி இந்த லாங் டேர்மாக ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சி எடுத்ததுக்கான வெற்றி, ஃபைனல் சொல்யூஷன், ரிசல்ட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு.
அதற்கு அடுத்த நிலைமையாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நான் கால் ஊன்ற முடியவில்லை, ஒரு விஷயத்தில் நான் வந்து நிலச்சி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்காக செய்ய முடியல, நிறைய மனசுக்குள்ளே மன உளைச்சல் தான் அதிகமாகுது, நிறையா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு நேரம் ஜாலியாக இருக்கிறேன், ஒரு நேரம் வந்து ரொம்ப துக்கம் தொண்டை அடைக்கிற நிலைமைக்கு போயிடுறேன், இப்படிலாம் புலம்பிகிட்டு இருக்கிற நபர்களுக்கு அந்த மாதிரி புலம்பல்லாம் இல்லை. ஸோ நீங்கள் ரிலீஃப், உங்களுடைய சூழ்நிலைக்கு மத்தியில் நான் இதை விட்டுட்டு போகணும், அதை மாற்றி செய்யணும், அதை நான் அப்படி செய்யணும், இதை எனக்கு ஏற்ற மாதிரி டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா அந்த ஐடியாக்களில் பலிக்க போகுது. ஸோ அந்த மனக்குறை, மனத்தாங்கல், மனத்தாக்கம் அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் குறைஞ்சி ஒரு விஷயத்துலேருந்து வெளில வர்றதுக்கான சம்பவங்கள் உண்டு. இப்போ 12ல் சூரியன் செவ்வாய். இந்த செவ்வாயும் உங்களுக்கு லாபாதிபதி ப்ளஸ் 4ஆம் இடத்ததிபதி, சூரியன் அட்டமாதிபதி. சூரியனால் ஒன்றும் பெரிய கெடு விஷயங்கள்லாம் கிடையாது. இந்த செவ்வாய் சூரியன் கூட சேர்றதுனால இந்த செவ்வாயோட விஷயங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக கை கொடுக்கும். செவ்வாயோட விஷயங்கள் சீக்கிரமாக கை கொடுக்கணும். எப்படி? 12ல் இருக்கே, 12ங்கிறது விரயமாச்சு, இல்லை அலைச்சல் திருச்சலாச்சு, இடம் மாற்றமாச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயத்து மூலியமாக 4 மற்றும் 11ஆம் இடத்து விஷயங்கள் செவ்வாய் கூட சேர்ந்து நடக்கும், சூரியன் கூட சேர்ந்து நடக்கும் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துங்க. அது என்னென்ன விஷயம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை அப்படிங்கிறவங்களுக்கு அதில் ஒரு சேஞ்ச். இடம் மாற முடியவில்லை, டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியவில்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதில் ஒரு சேஞ்ச். அதற்கு அடுத்த அமைப்பாக சொத்துக்களை அனுபவிக்க முடியவில்லை, அதில் ஒரு சேஞ்ச். ரியல் எஸ்டேட்டை தொழில் பண்ணுறேன், அந்த நிலத்தை வச்சு தொழில் பண்ணுறேன், அவங்களுக்கு அது அப்படியே வந்து நல்லா வந்துச்சு, திடீர்னு மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறவங்களுக்கு அதில் ஒரு சேஞ்ச். அதுக்கப்புறம் 11ஆம் இடத்த விஷயம், நல்ல சம்பள வேலைக்கு போயிட்டு இருந்தேன், திடீர்னு நின்று போச்சு, சரியான முறையில் அந்த சம்பள வேலை அமையல அப்படிங்கிறவங்களுக்கு அதில் ஒரு சேஞ்ச். குறிப்பிட்ட விஷயத்தில் நான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன குறிப்பிட்ட விஷயமோ என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த எதிர்பார்த்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நடக்குமோ நடக்காதா அப்படிங்கிற முடிவுகள் தெரிய வந்துடும் அப்படிங்கிற நீங்கள் எடுத்துக்கலாம். தூர இடத்தை சார்ந்து தொலை தூரமான அமைப்புகள் மூலியமாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் மாற்றங்கள் கிடைக்குமா? நிச்சயமாக அதில் ஒரு சேஞ்ச். ஸோ இந்த மாதிரி 12ஆம் இடங்கிறது இட நகர்வு, நகர்வதன் மூலியமாக இல்லை ஒரு விஷயத்தையோ ஒரு பொருளையோ நகர்த்துவதன் மூலியமான ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறது இந்த செவ்வாய் சூரியன் கூட சேர்ந்ததுனால். சில நபர்களுக்கு சுயஜாதக அமைப்பில் இந்த மாதத்தில் சுயஜாதக அமைப்பில் சரியில்லாதவங்களுக்கு இதே சூரியன் அட்டமாதிபதியாக இருக்கிற ஒரே காரணத்தினால செவ்வாய் கூடையும் சேர்றதுனால என்ன நடக்கும்னா, மகர ராசி நபர்களை பொறுத்தவரை திடீர்னு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் உங்களை கையை விட்டு போகும். அது வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று தலைவலியை ஏற்படுத்தும். சுய ஜாதகம் சரியில்லாதவர்களுக்கு, அவங்களுக்கு மட்டும் இந்த விஷயத்தை எடுத்துங்க. சரியில்லாத நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் உங்களை சக்திக்கு மீறி ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் கையை விட்டு நகர ஆரம்பிக்கும், போயிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அதற்கடுத்த அமைப்பாக இல்லை நீங்களே ஏதாச்சும் ஒரு விஷயத்த அவசரப்பட்டு இழக்க நேரிடும். மாற்றங்களை நல்லா இருக்குன்னு சொல்லி செய்ய போய் அது தவறாக போய் முடியும். இந்த மாதிரியான இழப்பு, விரயம், சேஞ்சு, மாற்றங்கள், இதை ஏதாச்சும் ஒரு விஷயத்தின் மூலியமாக கை நழுவி போகிற விஷயத்தின் மூலியமாக கூட மகர ராசி நபர்களை பொறுத்தவரை சுய ஜாதகம் சரியில்லாதவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு இழப்பு அல்லது விரயம் அப்படின்னு நடக்கும். அது சற்று தலைவலி ஏற்படுத்தும். அவர்கள் மட்டும் சற்று ஜாக்கிரதை.